ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. சரியான அடி, இதுதான் அடின்னு இல்லை, மரண அடி கொடுத்துட்டானுங்க Bangladesh க்கு இந்திய அணி. கான்பூர் டெஸ்ட்டில் இது வரைக்கும் எதிர்பாராத விதமாக பயங்கரமான மேட்சாக அமைஞ்சது. இதை பார்த்த ரசிகர்களுக்கு ரொம்ப உற்சாகமாக தான் இருந்திருக்கும். இந்த மேட்சை பார்க்காதவங்களுக்கு ரொம்ப வருத்தனே சொல்லலாம். அந்த மாதிரி உலக அரங்கிலே இது வரைக்கும் நடைபெறாத மாபெரும் மேட்ச்னே கான்பூர் டெஸ்ட் தான். அதை பார்த்து எங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச பாக்கியம்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு செஷனில் வந்து நூற்றி ஏழு ரன் அடித்தாங்க. அந்த நேரத்தில் மழை பெஞ்சுது. சரி போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செஷன் தானே போயிட்டு போகுதுன்னு விட்டா அடுத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் போயிருச்சு. நாலு நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் ரெண்டே ரெண்டு நாள் தான் அமைஞ்சது இந்திய அணிக்கு. சரி அவ்வளோதான்ப்பா, மேட்ச் ட்ரா தான், இதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, மேட்ச்சை ட்ரா பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் தான் வந்து இறங்கியிருப்பாங்க. நாம நினச்சா அவனுக்கு ஒரு வியூகம் வச்சுருக்கிறாங்க இந்திய அணி. இதுதான் வியூகம்னு இல்லை, அந்தளவுக்கு ரோஹித் அண்டு கம்பீர் அண்ட் கோ வேற லெவலில் யோசிச்சிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். Bangladesh ஏ இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எப்படி மேட்ச்சில் ட்ராவில் தானே முடிக்க போறானுங்க, பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி களை இறங்கின Bangladesh இரநூத்தி முப்பத்தெட்டு ரன் முப்பத்தி மூணு ரன்னுக்கு பத்து விக்கெட் விட்டுட்டானுங்க. ஆனால் வந்து எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவர் வரையும் தாக்கு பிடிச்சி இருந்தாங்க. சரி அடுத்தது எப்படி மேட்ச் ட்ரா ஆயிரும், அவ்வளோதான் நடக்குது, அடுத்தது இப்போ பெட்டி கட்டி கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணாங்க. ஆனால் india வந்து ரோஹித்தும் கௌதம் கம்பீர் என்ன யோசிச்சாங்கன்னு தெரில. இனி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியை விட மோசமாக ஆட போகிறோம், இது வரைக்கும் அடிக்காத சாதனை நாம் அடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கியிருப்பாங்களே என்னமோ. அந்த மாதிரி அடி பின்னு பின்னுன்னு பின்னிட்டாங்க. இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன்னு ஒன்பது விக்கெட் வரைக்கும் அடிச்சுட்டு கடைசி ஒரு விக்கெட் சிராஜ் நீ மட்டும் ஆடாதப்பா பவுலிங் போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களே என்னமோ, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. நான் அதுலேயும் சொல்ல போனால் ஜெய்ஸ்வால் எழுபத்தி ரெண்டு, கே எல் ராகுல் அறுபத்தெட்டு, இத்தனை பேரும் வந்து தெரியாமல் அவுட் ஆகலை, எல்லாம் தெரிஞ்சு அடிச்சு அடி தான் அவுட் ஆனாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமும் கூட. சரி அடுத்து Bangladesh எப்படியாவது ஒன்று கட்டையை போட்டாவது எப்படியாவது மேட்சை வந்து ட்ரா பண்ணி ரெண்டா உசுரை கொடுத்து விளையாடையாவது மேட்சை ட்ரா பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இதில் தான் இறங்கினாங்க. ஓப்பனிங்கு ஒரு விக்கெட்டை கொடுத்த விட்ட உடனே நைட் வாட்ச்மேனாக இறங்கின ஒரு பவுலர் வந்து அவரும் டொக்கா ஆடிட்டு போகிறத விட்டுட்டு அஸ்வின் பாலை வந்து சும்மா அஸ்வின்னா கொக்கா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு தூக்கி ஆட நினச்சி அவுட் ஆகிட்டாரு. ரெண்டு விக்கெட்டை விட்ட அடுத்த Bangladesh சரி இன்னும் எட்டு விக்கெட்டு கையில் இருக்குது, எப்படியாவது தாக்கு பிடிச்சி நம்ம ஜெயிச்சிடணும், அதாவது மேட்சை ட்ரா பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான இதில் வெற்றி அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிற இறங்கின Bangladesh நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருச்சு. எல்லாருமே வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணாங்க. மூணு விக்கெட் எடுத்த அஸ்வின் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே தடுமாறணும்னு அடுத்து ஜடேஜா வந்தார், அவர் ரெண்டு விக்கெட் டக்கு டக்குன்னு ஓவருக்கு ஒரு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா பார்த்துங்களேன். அடுத்தது வந்து பும்ரா கடைசி நேரங்களில் வந்து டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப தடுமாறும் போது அஸ்வின் ஜடேஜா ரெண்டு பேரும் தடுமாறும் போது பும்ரா கை கொடுத்தாரு. அடுத்தது இறங்கின இந்திய அணி தொண்ணூற்றி எட்டு ரன்னுக்கு மூணு விக்கெட்டுங்கிற மாதிரி விக்கெட்டை விட்ட நிலையில ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஒன்று, விராட் அண்ட் பண்ட் கடைசி நேரம் வரைக்கும் இருந்தாங்க. இதில் வந்து ஜெய்ஸ்வால் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இருந்து எழுபத்தி ரெண்டு ரன்னும் அடுத்தது ஐம்பத்தி ஒரு ரன்னும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல எடுத்ததுனால அவருக்கு வந்து மேன் ஆஃப் the match கொடுத்துட்டாங்க. அஸ்வின் ஏற்கனவே சென்னையில் வேற லெவலில் அட்ராசிட்டி பண்ணியிருந்தார், அதனாலையும் சரி கான்பூர்லையும் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுனால அவருக்கு தொடர்நாயகன் விருதும் கிடைச்சிருக்கு. இது மறக்க முடியாத டெஸ்ட் மேட்சும் கூட என்பது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட.